அதோடு இல்லாமல் நீ சஞ்சலம் மனசில் ஏற்படக்கூடாதுதான்ப்பா கூப்பிட்டு எனக்கு குறி சொல்கிறது ஒரு பக்கப்பா, எனக்கு உத்தரவும் நீ சொல்லணும்னு கேட்டேன். அது உத்தரவும் உனக்கு தட்சணையிலே சொல்லியாச்சு. குடும்பம் விளங்காத இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதேமாரி கண்டிப்பாக விளக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னாப்பா எல்லார் குடும்பத்துக்கும் விளக்கேற்றி வச்ச நீ உன் குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லைன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக அந்த மணிகண்டனே வந்து பிறப்பான், பயப்பட வேணாம். ஏன் அதை உறுதியாக சொல்கிறேன்னாப்பா, இந்த ஆண்டுங்கிறது உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆண் வாரிசு விளக்கம் கண்டிப்பாக பிறக்கும், பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதேமாரி பொண்ணால் செருக செருக சேர்த்து இந்த வருடம் திருவிழாங்கும்போது உனக்கு எனக்கு ஆண் வாரிசை கையில் கொடுத்தீன்னா அதை தூக்கிட்டு வந்தே உனக்கு திருமாங்கல்யத்தை உன் கையில் நான் செலுத்துகிறேன்னு வேண்டி வச்சுருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீ விளக்கம் இல்லைன்னு பயப்பட வேணாம், நாள் தள்ளிட்டு போகுதுன்னு நினைக்க வேணாம். யார் எதை சொன்னாலும் சரி எதை நினச்சி கலங்கக்கூடாது. ஏன்னா கும்பிட்ட கை ஒரு நாள் கூழ கை ஆகாதுப்பா. நீ நினச்சது போல் உனக்கு சிறப்பான ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த குறைபாடும் இல்லாத அந்த மணிகண்டனே வந்து பிறப்பான், பயப்பட வேணாம். அதை நினச்சி யாரும் சஞ்சலப்பட வேணாம். நாள் தள்ளி போகுதுன்னு நினைக்க வேணாம். ஏன்னா காலம் கடந்துட்டு போகுது, வயசும் கடந்துட்டு போகுது. அடுத்தது அடுத்ததுன்னு நம்பி இருந்து நம்ம ஏமாந்துட்டுருக்கோம். என்னடா கும்பிடுறோமே, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வழிகாட்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோயிலாக வேண்டுதல் வச்சு அவங்கவுங்களும் குடும்பம் வழங்க வச்சா நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு இதாக இருக்குன்னு நினைக்க வேணாம். உனக்கு வரமாக வரம் இருந்து தவமாக தவம் இருந்து மணிகண்டன் போலே உனக்கு சிறப்பான ஆண் வாரிசு விளக்கம் கொடுக்க போகிறான்ப்பா. அதில் எந்த குறைபாடும் வராது, சந்தோஷமாக இரு. அதோடு இல்லாமல் உன் ஆண் வாரிசு விளக்கத்துக்கும் சிறப்பான பதவி உயர்வும், இந்த பொன்னாளுக்குங்கிறது அதுக்கும் ஒரு படித்து குந்தின ஒரு இதுக்கு தெளிவான ஒரு வேலை பார்த்து டெம்பரரியாக பார்த்து அதில் 10 ரூபா வருமானங்கிறது அதுக்கும் தகுதி உயர்த்தி தரான் இருக்கான். அதுலேயும் எந்த குறைபாடும் இல்லை. எதையும் நினச்சி சிந்தனை கலங்க வேணாம். அந்த சின்னஞ்சிறு பொன்னாளுக்கு அவள் தூக்கி இடுப்பில் கொஞ்சம் அளவுக்கு அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது உன் கட்டடத்தில் ஆண் வாரிசு விளக்கம் இருக்கும், எந்த குறைபாடும் வராது. நீ பயப்பட வேணாம், கண்டிப்பாக விளக்கம் உண்டு. அதை நினச்சி யாரும் சஞ்சலப்பட வேண்டியதில்லை. வேறு என்ன சந்தேகம் இருந்தால் இப்போ கேட்கலாம்.